cholesterol level குறையிறதுக்கு என்னங்க செய்யலாம்? எனக்கு உடல் எடை அதிகரிச்சுட்டே போகுது, உடலில் cholesterol லெவலும் அதிகரிக்குது, தேவையில்லாத இந்த பேட் cholesterol லெவல் அதிகமாக இருக்குங்க. இந்த பேட் cholesterol லெவல் அதிகமாயிட்டே போகுதுங்க. நம்ம உடலில் இந்த பேட் cholesterol லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கான சில வழிமுறைகள் இருக்குது, கவலையே வேண்டாம். ஆனால் இந்த cholesterol லெவலை நம்ம கவனிக்காமல் விடும்போது தான் உடலில் நிறைய பிரச்சனை. இதை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? இந்த cholesterol லெவல் சரியாகணும்னா என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணலான்றதை நீங்கள் கட்டாயம் இந்த மாதிரி எடுத்துக்கும் போதும் உடலில் நிறைய மாற்றங்கள், நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். cholesterol லெவல் உங்களுக்கு குறையுதுங்க. வணக்கம், நான் Dr Nithya, சித்த மருத்துவர். cholesterol லெவல் குறையிறதுக்கு என்னங்க செய்யலாம்? எனக்கு உடல் எடை அதிகரிச்சுட்டே போகுது, உடலில் cholesterol லெவலும் அதிகரிக்குது, தேவையில்லாத இந்த பேட் cholesterol லெவல் அதிகமாக இருக்குங்க. என்ன செய்யலாம்? இப்போ பெரும்பாலும் நிறைய பேருக்கு இப்போ சமீபமாக பார்க்குற எல்லா ரிப்போர்ட்ஸ்லுமே எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லோ டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன், இந்த பேட் cholesterol லெவல் அதிகமாயிட்டே போகுதுங்க. நம்ம உடலில் இந்த பேட் cholesterol லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கான சில வழிமுறைகள் இருக்குது, கவலையே வேண்டாம். ஆனால் இந்த cholesterol லெவலை நம்ம கவனிக்காமல் விடும்போது தான் உடலில் நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. ஸ்ட்ரோக் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ எனக்கு வந்து பேரலிசிஸ் வருது, ஸ்ட்ரோக் வருது, இது வந்து இந்த பக்கவாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு cholesterol ஒரு முக்கிய காரணம். அதுக்கப்புறம் என்னங்க, ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக இருக்கும், cholesterol காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் cholesterol லெவல் அதிகமாச்சுன்னா ஃபேட்டி லிவர் பிரச்சனையும் இல்லை விசரல் ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கன்ஸில் கொழுப்பு படியுது. இதை தாண்டி ஹார்ட் பிளாக் வர்றதுக்கும் கொரோனரி ஆர்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இதயத்தில் இரத்த நாளங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி cholesterol அதிகமாயிடுச்சுன்னா அது சும்மா இல்லாமல் நம்ம உடலில் இன்னும் அதிகமான பிரச்சனையை வேற இழுத்து விடுது. இதை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? இந்த cholesterol லெவல் சரியாகணும்னா என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணலான்றதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. உணவு முறையில் அதிகமாக இனிப்பு சாப்பிட்றத நிறுத்திக்கோங்க. என்ன டாக்டர், cholesterol அப்படின்னா நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க, ஆயில் ஐட்டம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. இனிப்புமே ஒரு முக்கியமான காரணங்க. அதாவது ஸ்வீட் கிரேவிங்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஸ்வீட்ஸ் நம்ம சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய நார்மலாக ஒரு ஸ்வீட் செய்கிறாங்கன்னா அதில் அதிகமாக டால்டா சேர்த்துருப்பாங்க, ஆயில் நிறைய சேர்த்துருப்பாங்க, ஸ்வீட்னர்ஸு, ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லை கலரிங் ஏஜென்ட்ஸ் எல்லாமே சேர்த்து தான் ஒரு ஸ்வீட்டாக நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. ஸோ கலர் கலராக அது பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு தோணுது. ஸோ அதிகமான ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருப்பா இருக்கிறவங்க, இனிப்பு பிரியர்கள் எல்லாருக்குமே cholesterol அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இனிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. அடுத்தது நம்ம அறுசுவையில் எதுங்க அதிகமாக சாப்பிட்டா cholesterol குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா துவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, காரத்தன்மை.
இது வந்து நீங்கள் உணவில் சேர்த்து சாப்பிட சாப்பிட கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு cholesterol லெவல் குறைய ஆரம்பிக்குது. காரம் அப்படின்னா நல்லா பச்சை மிளகாய் வச்சு காரசாரமாக சாப்பிட்லாமா? அப்படி கிடையாது. ஸோ உணவில் நமக்கு தேவையான அளவுக்கு காரம் எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். சரி, இதை தாண்டி வேறு என்னென்ன வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் நமக்கு நல்லதாக இருக்கும், cholesterol லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெஜிடபிள்ஸ் தாங்க. ஸோ இந்த வெஜிடபிள்ஸில் இப்போ சீசனுக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. பசு மஞ்சள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆவாரம் பூ இந்த கிளைமேட்டில் நிறையவே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாகாளி கிழங்கு அப்படின்னு ஒன்று கிடைக்குங்க, அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மா இஞ்சி, ஸோ இது எல்லாமே இந்த சீசனில், அதுவும் பச்சை மிளகும் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த பச்சை மிளகுலாம் நம்ம துவையல் சேர்த்து சாப்பிடும்பொழுது, மிளகுனாவே கொலஸ்ட்ராலை விரட்டக்கூடியது. பச்சை மிளகும் நம்ம வந்து துவையல் செய்து சாப்பிட்லாம், ரசத்தோடு சேர்த்து சாப்பிடலாம். ஸோ பச்சை மிளகுலையும் கொலஸ்ட்ராலை விரட்டக்கூடிய சக்தி இதில் நிறைய இருக்குது. அதனால பச்சை மிளகு நிறையவே சேர்த்துக்கலாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம என்ன பண்ணோம்னா இது எல்லாமே நான் சொன்ன பசு மஞ்சள், பசு மஞ்சள்லாம் வந்து கொலஸ்ட்ராலை நல்லாவே நமக்கு குறைச்சி கொடுத்துரும். ஸோ அதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா ஆவாரம் பூ. ஸோ அந்த ஆவாரம் பூவுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய நோய்களை உடல்லேருந்து விரட்டும். கொலஸ்ட்ராலும் அதுலேருந்து தப்பிக்க முடியாதுன்னே சொல்லலாம். இப்போ cholesterol லெவலை அடித்து விரட்டக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை ஆவாரம் பூ. இதுலேயே ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்ற ஒரு மருந்தும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ஆவாரையோட முழு பாகங்களும் மருந்தாக செய்து சில மூலிகைகள் அதனோடு சேர்த்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போதும் உடல்ல நிறைய மாற்றங்கள், நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். cholesterol லெவல் உங்களுக்கு குறையுதுங்க. இதுக்கப்புறம் விட்டமின் சி நிறைந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே cholesterol லெவலை குறைக்கக்கூடியது. ஸோ தொடர்ந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறது மட்டும் இல்லாமல் உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகளும் நமக்கு வெளியேறுதுங்க. ஸோ அப்போது நமக்கு ரத்த நாளங்களில் தேவையில்லாத கழிவுகள், கொழுப்புகள் இருந்துச்சுன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அன்னாச்சி பைனாப்பிள் ரொம்ப சிறந்தது. எலுமிச்சை ரொம்ப ரொம்ப சிறந்தது. எலுமிச்சையை நீங்கள் சாறாக எடுத்து பயன்படுத்தலாம். முழு எலுமிச்சையை தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சது நாலாக கட் பண்ணி தண்ணீரில் போட்டு கொஞ்சம் சீரகம் சேர்த்து நல்லா பாயில் பண்ணி குடிக்கலாம். ஆனால் எலுமிச்சையே ஊறுகாயாக சாப்பிட்டீங்கன்னா அதுவும் கொலஸ்ட்ராலாக தாங்க மாறும். அதீத உப்பும் எண்ணெயும் நம்ம உடலுக்கு தீங்கு தரக்கூடியது. ஸோ எப்போவாவது நமக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எலுமிச்சை ஊறுகாய் எடுத்துக்கலாம். ஆனால் தொடர்ந்து நிறைய பேர் வந்து ஊறுகாய் வந்து அடிக்கடிக்கும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்தால் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி வேறு என்ன நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. இதில் சீரகாதி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து, இது cholesterol லெவலை நல்லாவே குறைக்கும். சீரகத்தை பிரதானமாக வைத்து செய்யக்கூடிய ஒரு சூரண வகை. ஸோ இந்த சீரகாதி சூரணம் நீங்கள் பயன்படுத்தும் பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய cholesterol லெவல், ஸோ தேவையற்ற கழிவுகள் இது வந்து நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். இதை தாண்டி வேறு என்னென்ன நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியங்க. இதில் கீரை வகைகள், தண்டுக்கீரை ரொம்ப முக்கியம், பசலைக்கீரை ரொம்ப முக்கியம், முருங்கை ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய cholesterol லெவலை உங்களுக்கு குறைத்து ஆரோக்கியத்தை தருது அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி வேறு என்னங்க இந்த cholesterol லெவலை குறைக்கிறதுக்கு நான் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீ வகைகள். இந்த மாதிரி சில சூடாக மூலிகைகளை போட்டு அந்த குடிக்கக்கூடிய டீ இருக்குது பார்த்தீங்களா, cholesterol லெவலை உங்களுக்கு நல்லாவே குறைக்கும். இஞ்சி டீ எடுத்துக்கலாம், பூண்டு டீ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். நெல்லிக்காய் டீ, கொய்யா இலை தேநீர், செம்பருத்தி டீ, இது எல்லாமே குடிக்கும் பொழுதும் நார்மலாக நீங்கள் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இது எல்லாமே சேர்த்து டீ மாதிரி குடிச்சிட்டு வாங்க. உடலில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஸோ சித்த மருத்துவத்திலும் இதற்கு நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ cholesterol லெவலை குறைக்கணும், உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.